வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ங்க. மாட்டு வாழை வச்சு இன்னைக்கு வந்து மாட்டு வால் சூப்பு தாங்க இன்னைக்கு வந்து செய்ய போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்க வந்து ஆட்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பு, ஏன் கோழிக்கால் சூப்பு கூட சாப்பிட்டுருப்பீங்க. மாட்டு வால் சூப்பு யாருமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷுங்க. அது வந்து நம்ம செய்ய போறது இல்ல. இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா வந்து வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரின்னு ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து தான் செய்ய போறாங்க. அது வந்து அவங்க ஊருக்கு தாங்க நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ அவங்க கூட தான் சேர்ந்து இன்னைக்கு வந்து மாட்டு வால்ல சூப் வச்சு வேற லெவல்ல இன்னைக்கு வந்து சாப்பிட போறோம் நம்ம. இவங்க தான் பாத்தீங்கன்னா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி பாருங்க. இவங்க கூட தான் சேர்ந்து இன்னைக்கு நம்ம வந்து மாட்டு வால் சூப்பு செய்ய போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா இவங்களும் நம்மள மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமா சமைச்சு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. உடனே உள்ள போய் பாத்தீங்கன்னா அப்படியே நாக்குல எச்ச ஊறும், அந்த அளவுக்கு தரமா செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து இன்னைக்கு ஒரு மாட்டு வால் சூப்பு வேற லெவல்ல இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோங்க.
மாட்டுவால் சூப்பு.
இது சாப்பிட முடியாது, குடிதான் முடியும். மாட்டு சூப்
குடிக்கதான் முடியுமா? இந்த காமெடிக்கு நான் உங்களுக்கு 100 மார்க் தரேன் ப்ரோ. பாத்தீங்கன்னா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி செஃப் பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து சமைக்கிறதே வேற லெவல்ல சமைப்பாங்களாமா. ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து கால் போயிடுச்சாமா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த காலை வச்சுட்டு மரம் ஏறுவாங்களா, சைக்கிள் 3-4 பேரை ஒன்னா உட்கார வச்சு ஒரே காலில் சைக்கிள் மிதிப்பாங்களாமா. எக்கச்சக்க டேலண்ட் இருக்குது. அது வந்து சமையல்னா வேற லெவலாமா. இன்னைக்கு எப்படி செய்யறாங்கன்னு பார்த்து ஐயாவோட கை பக்குவத்தை இன்னைக்கு வந்து சமைச்சு குடிச்சு பார்க்க போறோம் மாட்டு வால் சூப்பை.
பழுப்பு எடுத்துடலாமா இதை?
மாட்டு வாழை முதல்ல நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்க போறோம். மேல உள்ள தோலலாம் என்ன ப்ரோ?
Correct bro.
அது வந்து எடுத்தால் தான் நல்லா சமைச்சு சாப்பிட முடியும் ப்ரோ.
எடுத்தா சமைச்சு சாப்பிட முடியும்.
சாப்பிட முடியும்.
கொடுத்தல நான் உரிக்கிறேன்
விடவாட்டியா பேர் போனோம்.
என்னடா அதே மாட்டுக்கறிலாம் சமைச்சு சாப்பிட்றீங்க, நீங்கள் வந்து கமெண்ட்ல திட்டுவீங்க. அது வந்து நாங்களாம் மாட்டெல்லாம் கொள்ளல. அது பார்த்தீங்கன்னா வந்து கடையில் விற்கிறாங்க மாட்டுக்கறி. அதுவும் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் வந்து மாட்டுக்கறி வந்து எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல வந்து போட்டு விற்கிறாங்க. அது ஃபேமஸ் ஆமா. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாட்டு வால் சூப்பு தான் இங்கே ஃபேமஸாக. அதனால சொல்லிட்டு நமக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட வந்து சொல்லியாச்சு, கிச்சன் ஃபேக்டரி அண்ணன்ட்ட செஞ்சு தர சொல்லி. பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு மாட்டு வால் சூப்பு. முதல்ல க்ளீன் பண்ணுறாங்க. வாழை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாட்டு வால் சூப்பு ரெடி பண்ண போகிறோம். என்ன ப்ரோ அடிக்கடி ப்ரஷ்ஷாக எடுத்து இப்படி இப்படி அடிக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, உங்கள் மேலே சின்ன ஒரு தூசு துரும்பு கூட படாம பார்த்துக்கணும். என்ன உங்ககிட்ட ஒப்பச்சிடுவேன் உங்கள் டீம்லேருந்து.
யார் ப்ரோ? எங்கள் டீம்லேருந்து.
வெளி வெளி
வரலையா?
ஆ
பா.
இப்படி
பிடிங்க ப்ரோ.
ஆஹா,
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாட்டு வாழை வெட்டும் மாமனிதன் பிச்சாங்க பீரங்கி.
என்னோட பக்கா வெட்டுறாரு அண்ணா.
Super bro. ஆத்தாடி
சுப்பு பயங்கரமாக வெட்டுறாரு.
இது
குளிக்கலாம்.
அதனால கொழுப்பு தானே மிதக்கிறது. மஞ்சத்தூளை போட்டு நல்லா அலசிப்பா, அப்போதான் அதில் இருக்கிற கவுச்சி வாசம்லாம் போகும் நல்லா. ஐயாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏந்திரிச்சு நடக்க முடியாது, நடப்பாங்க. ஆனால் ஒரு கால் இல்லைனாலும் ரொம்ப நேரம் பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியாதனால உட்காந்துட்டு அலசுறாங்க நமக்காக.
தம்பி சுப்பு, மாஸ்டர் பார்த்தீங்கன்னா 100 கிலோ வெங்காயம்னாலும் கண்ணு கட்டிக்கிட்டு கை கட் பண்ணிக்காம வெங்காயத்தை கட் பண்ணுவார்.
நான் சொல்லுங்கண்ணா. அண்ணா பொய்லாம் சொல்லாதீங்கண்ணா, உண்மையில கண்ணை கட்டிட்டு விட்டுவாங்களா?
உண்மையாதான்பா. ஒன்றா ஆமாம்.
ப்ரோ, உண்மையாதான் ப்ரோ. ஒன்ன போய் நான் கட்டா சந்தேகம் வந்தா நீங்களே போய் கட்டிங்க.
நானே கட்டணுமா?
இந்த கட்டி பாருங்க. ஆ கட்டி.
நீங்களே
நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து கண்ணை கட்டிக்கிட்டே 100 கிலோ வந்து கட் பண்ணுவாங்களாமா அசராம. பார்த்துருவோம், இப்போ கண்ணை கட்டி விட்டுருவோம்.
எதா
எதுன்னு சொல்ல? வெங்காயத்தை
வெங்காயத்தை வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணுவாங்களே, அப்புறம் என்ன?
தக்காளி கூட கட் பண்ணுவாங்க.
எதனே எத்தனா
ஸ்டார்ட் ப்ரோ, ஸ்டார்ட் தான். ஏய் என்னது என்ன? ஐயோ
ரியாக்ஷனடா.
ஐயோ, என்னது ஒரு வெங்காயம் முடிஞ்சிச்சு அதுக்குள்ளேயே.
சகாப்தி ட்ரெயின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயுமே நிற்காது, சென்னையில தான் வச்சுக்கோ, ஸ்ட்ரைட்டாக பெங்களூர் தான். சகாப்தி மாரி ட்ரெயின் போயினே இருக்கும்.
சதாப்தி
நான் இந்த வேகத்துக்கு போனால் என்ன பண்ணுறது? 2 கிலோ 10,000 நினைக்கிறேன்னு ஒரு 10 கிலோ எடுத்துருவாங்க.
கண்ணை கட்டிட்டு அதுவும் ப்ரோ அப்படியே இருங்க.
இவரும் கண்ணை கட்டிக்கிட்டே எவ்வளோ வேகத்துக்கு இந்த வெங்காயத்தை வெட்டுறாங்க பாருங்க. மிஷின் கூட தோத்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு கச்ச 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 கச்சன்னு வெட்டிட்டே இருக்காங்க. அங்கே பாருங்க, எங்க பாருங்களாங்க, தட்டி எறிகிறாங்க ஐயா. அவங்க பாருங்க பட்டையை கலப்புது. இங்க பாருங்க, இதெல்லாம் திருப்பி திருப்பிலாம் வெட்டுறாங்க, மடல் மடலாக வெட்டுறாங்க. வேற இதுல நம்மளாம் ஒரு வெங்காயத்தை வெட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், பொறுமையாக கட் பண்ணுவோம். கை எங்க இருக்கு, வெங்காயம் எங்க இருக்குன்னு தெரியாம. இங்க பாருங்க, கண்ணை கட்டிக்கிட்டே வெட்டுறாங்கன்னா வேற லெவலுங்க.
வருவாரு.
வாட்டர் டேங்க் 100 அடி இருக்குங்களா?
ஆமா.
அதுலயும் ஏறுவார், ஒத்த கால்ல ஏறுவார்.
ஐயோ, நம்மளாம் ஏற முடியாது சுத்தமா. இல்லை ஒத்த காலில் ஏறாங்கன்னு இருக்கீங்க.
அது போல தான் ஒரு வாட்டி ஏறி நான் தலைக்கு தான் குதிப்பேன்னு குதிச்சிட்டாரு.
ஐயோ,
ப்ரோ இப்பனா நம்புறீங்களா?
நம்புறோம் ப்ரோ. இந்த வேகத்துக்கு வெட்டினா நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க?
எங்கள் தங்கச்சி வந்து டேங்க்கு கீழே வந்து வைக்க பவர் போட்டு இருந்தது.
ஆ
நான் தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு மேலே ஏறி பார்த்தேன்.
ஆ
பார்த்தா ஒரு அரை டேங்க் தண்ணி தான் இருந்தது உள்ளே.
ம்
சரி, மணி ஒரு 7 மணிக்கு கரண்ட்டு கொடுப்பாங்க, தண்ணி வந்து ஊற்றோம், டேங்க் ரொம்ப நேரம் கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி மேலேயே படுத்துட்டேன்.
ம்
எப்போ நைட்டா காலையா? நைட்டில்
நைட்டு படுத்துட்டேன். மணி 7 மணி, சாயந்தரம் 7 மணிக்கு ஏறி படுத்துட்டேன் டேங்க்கில். அங்கேருந்து தூக்கத்தில் என்ன பண்ணேனாக்கா கீழே உருண்டு வந்து விழுந்துட்டேன் வைக்க போகிற மேலே.
நைட்டு 7 மணிக்கு பார்த்தவரு. நான் என்ன பண்ண, மேலே படுக்கிறேன்னு போனாரு.
ஐயோ,
7 மணிக்கு போயிட்டு மேலே பார்த்துங்கிறோம். ஏடா பாய் காணும் காணும் சோட்டு பாய் காணுன்னு பார்த்தா கீழே இருக்கிறாரு.
வைக்க வரல படுத்து.
வைக்க போற மேலே பார்த்துங்கிறாரு.
ஓ, அப்பயே ஏத்திருக்கீங்களா? தூக்கிட்டு வந்தாங்களா?
ஏந்தில
12 மணி டைம் இருக்கும்.
ஐயோ. ஆ
விழுந்தவொடனே கத்திட்டேன், ஐயோ அம்மான்னு கத்துனவுடனே எங்கள் தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் தங்கச்சி பையன் தான் அவர்.
ஆ
இப்படி அந்த அடப்பாவி இந்த மாதிரி விழுந்துட்டாடா, ஏன்டா யாருன்னு எங்கள் தங்கச்சி வந்து என்னை திட்டி கிட்டி எனக்கு அவ்வளோ நேரத்துக்கு என்னுடைய இதுவே இல்லை,
ம்
கோமால போயிட்டு இருந்தாரு பாய்.
நினைவே இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
இல்லை கோமாக்கு போயிட்டாரு.
அப்புறம் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து வந்து கொடுத்த பாடு குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து அப்புறம் தான் என்னுடைய நினைவே வந்தது.
செவ்வாய் கிரகத்தை போய் தொட்டு வந்தாரு.
அப்பதான்
ஐயோ,
ஒரு கிலோ போதும் விடு.
இதெல்லாம் புடைக்க மாட்டாங்க. அண்ணா, அடுத்து என்ன இப்ப சூப்புக்கு என்னென்ன செய்ய போறோம்?
தம்பி சுப்பு,
சட்டி ஏற்றி வச்சிடலாமா?
சட்டி வேண்டாம், ஃபஸ்ட்டு இஞ்சி நசுக்கி எடுத்துக்கணும்பா.
ஆ, இஞ்சி நசுக்கி எடுத்துக்கணும்.
ஆமாம், நம்ம தாளிக்கெல்லாம் போகிறதில்ல.
சரிங்கண்ணா. தாளிக்கெல்லாம் போகிறது இல்லையா?
தாளிக்கலாம் பண்டைய காலத்து முறையில் நம்ம பெரியவர்கள்லாம் எப்படி சமைச்சு சாப்பிட்டாங்களோ அந்த முறையில் நம்ம சமைக்க போகிறோம் இன்றைக்கி.
ஆ, அந்த முறையில் அது எப்படி நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அப்படியே மிக்ஸ் பண்ணி தாளி, ஆமாம், எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அப்படியே அடுப்பு சட்டியில் வச்சு அவ்வளோதான்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அடுப்பில் வச்சிருந்தேன். ஏ, அவ்வளோதானா? வேற வேலையை ஈஸி தானா?
வேறு தம்பி சுப்பு, மிளகா நம்ம கடையில் வாங்கிட்டு வரல, ஏன்னா நம்ம கொல்லப்புறத்துலேயே இருக்கிறதுனால.
ஏண்ணா? ஆ, ரொம்ப மொளா இருக்குது, இங்கே பறிச்சு போடுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், மிளகாய் எப்படி இருக்கு பாருங்கள்,
பரிசுங்க பரிசுங்க, வேணாம் வேணாம் வேணாம், பறிச்சுங்களா?
எவ்வளோ மிளகா பாருங்கள், பச்சை மிளகா.
நான் ஒரு வழியா பார்த்தீங்கன்னா சூப்புக்கு எல்லா பொருளையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன போட போறோம்னு கேட்டுருவோம் ஐயாட்ட. வந்து அலசி வச்ச கறியில் என்ன ஐயா சேர்க்க போறோம்?
ஃபஸ்ட்டு வெங்காயம் போடணும்.
வெங்காயத்தை போடலாம்.
வெங்காயமா போட்டுடலாமா?
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஏய் கவர் தேர்த்த மாறான்.
நல்லா தட்டுன பூண்டு, அடுத்து நசுக்குன்னு இஞ்சி சேர்த்துப்போம். கீறி வச்ச பச்சை மிளகா, மிளகு போட்டுப்போம். அடுத்து சீரகம் சேர்த்துப்போம். அடுத்து காரத்தூள் போட்டுப்போம். அடுத்து வந்து தக்காளியை புழிஞ்சு போட்டுப்போம்.
சோட்டு பை.
அடுத்து கொத்தமல்லி சேர்த்துப்போம்.
சுவை தரும் கல் உப்பு,
வங்கக்கடல் உப்பு.
வங்கக்கடல் உப்பா? சிக்கலாட்ட நல்லெண்ணெய்.
அடுத்து சின்ன வெங்காயத்தை இடிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். அவ்வளோதானே? வேற வச்சிருக்கானே?
ஆமாம், பிடிச்சிருக்கா?
சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இப்போ சேர்த்துக்க போறோம். இதுலயே தண்ணி ஊற்றி அப்படியே அடுப்புல ஏற்றிட வேண்டியதானே?
ஆமாப்பா ஆமாப்பா.
அப்போ ஊற்றிடலாம் வேணா.
ஏற்ற வேண்டியதான், யார் வேறு ஏத்தான்.
சுடு தண்ணி ஊற்றினா பறக்க தான் சார் செய்யும்.
கை வச்சிட போகிற சூடாக
வாங்க தூக்கிட்டு போவோம்.
இப்போ எவ்வளோ ஆவி பாரு.
இன்னும் தண்ணி நிறைய ஊற்றுறாங்க.
என்ன பண்ணுறாங்க மாஸ்டரு?
கலக்கிறாங்க, கரண்டியே இல்லாமல் கலக்கிறது இது பேர்.
கறி அப்படியே இருக்கு, உள்ள மட்டும் சுத்துது.
அடுப்புல நம்ம வந்து நம்மளோட சூப்பை வச்சுப்போம். நல்லா கொதிக்கணும். ஒரு அரை மணி நேரம் கொதிச்சாதான் அந்த கறியில உள்ள அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அந்த சூப்புல இறங்கி அப்படியே சூப்போட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
ஓகே,
தானே அதெல்லாம்.
கொழுப்பு கிடையாதுப்பா.
அடடா, சரியான வாசனையா இருக்குண்ணே. என்ன வாசனையே வேற லெவல்ல இருக்குண்ணா. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. எச்சி ஊத்தி கொடுங்கண்ணா டக்குன்னு சாப்பிட்றதுக்கு.
இது எங்கள் ஊர் ஸ்டைலுப்பா இது.
பசிக்க ஆரம்பிச்சிச்சு வேற.
நம்ம அரக்கோணம் ஸ்டைல். அரக்கோணத்தில் ஃபேமஸ் வந்து மாட்டு வால் சூப் தான்.
என்னண்ணா சொல்றீங்க?
எந்த கடை போனாலும் மாட்டு வால் சூப் தான் கொடுப்பாங்க.
ஆனா வந்து மாட்டு வால் வந்து கிடைக்காத கஷ்டம் போல இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ஃபேமஸ் அது.
அப்பாடி, சரியான அதை பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதுண்ணே. ஏன்னா இறக்குங்க, இன்னும் ரெடி ஆயிடுச்சா இல்லையாண்ணா?
இன்னொரு என்னாச்சுன்னு பார்க்கலாமா?
வாசனையே வர ஆரம்பிச்சிச்சுண்ணே. திறங்கண்ணே திறங்கண்ணே.
பார்க்கலாம்ப்பா. ஆ ஆஹா.
எப்பா என்ன வாசனை, வேற லெவலில் இருக்குண்ணே சூப்போட.
ம்,
நான் பயம் போறியா? பரத்துக்கிறேன் நான்.
கொடுத்துரு, எனக்கு கொடுத்துரு.
போடுங்க, நான் கொடுத்துட்றேன். நம்மளோட மாட்டு வால் சூப்பை பாருங்க எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பீஸோட அப்படியே பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இளநீ சாப்பிட்டா அதோட குடுவையிலே ஊற்றி குடிக்க போறாங்க. இங்க பாருங்க, வாசனையே கம்ம கம்மன்னு இருக்குங்க. ஆ அடடா, சரியான டேஸ்ட்டுங்க. காரம் உப்புலாம் அப்படியே பக்கவா இருக்கு. அடடா, கடையில போய் சாப்பிட்டா கூட இந்த டேஸ்ட் வராதுங்க. உண்மையிலே வேற லெவலுங்க. அதுவும் வதக்கலாம் செய்யல, அப்படியே ஒரே எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போட்டு அப்படியே தண்ணி ஊற்றியும் கொதிக்க வச்சாங்க. நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியல யோசிச்சுட்டு இருந்தேன். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க, வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி டீம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா இந்த ஏரியாவோட ஸ்பெஷலே இந்த மாட்டு வால் சூப்பு தானாமா. அது மட்டும் இல்லை, இது சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணம் இருக்குதா அண்ணா? என்னென்ன இருக்கு?
மூட்டு வலிக்கு நல்லது, முதுகு வலிக்கு நல்லது, கை கால் வலிக்கு நல்லதுப்பா.
ஆ ஆ பா
நம்ம ஜிம்மு போகிற பசங்க வந்து இதை சாப்பிட்டுட்டு தான் ஜிம்மு பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம் ஆ
அப்போ தான் மசில்ஸ்லாம் நல்லா வரும்.
ஷர்ட் போட்டுக்கிறேன், அதனால தெரியல.
அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது.
ஆஹா ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்
அண்ணா விரும்பி சாப்பிட்றாங்கப்பா. சரியான டேஸ்ட்ண்ணா.
சாப்பிடு தம்பி.
சாப்பிட்டு தானே இருக்கேன். சரியான டேஸ்ட்டுங்க, வேற லெவலுங்க.
ம் ம் ம்
வேற லெவலில் வந்து இருக்கு.
முடிச்சுட்டு இருந்தால வேற லெவல். நீங்கள் வீடியோ எடுக்கிற வரையும் நம்மளால பொறுத்துன்னு இருக்க முடியல. சாப்பிட்டே காலி பண்ணிட்டேன் நான். அந்த மாதிரி இருந்தது, வேற மாதிரி.
லோகா மாமா எப்போ வந்தா?
நானும் எவ்வளோ சூப்பெல்லாம் செஞ்சுருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து சூப் வச்ச சூப் வந்து ரொம்ப அருமையான சூப், ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது.
நம்ம தம்பி சுப்புவே சொல்லுவார்.
பிரமாதமாக இருக்கு.
சொன்னா மாட்டு வால் சூப்பு வேற லெவல் டேஸ்ட்டுங்க. என்னடா மாட்டு வால்லாம் போட்டு திங்கிறியா அப்படி கேட்டு திட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து கடையில தான் வாங்கிட்டு வந்து திங்கிறோம். திட்டுறதா இருந்தீங்கன்னா அவங்கள திட்டுங்க, அவங்க வெட்டுறதுனால தான் நாங்கள் வந்து வாங்குறோமே. அது மட்டும் இல்லை, மாடு வெட்டுறது தப்புனா ஆடு கோழி பன்னி எது வெட்டினாலும் தப்பு தான், அதையெல்லாம் நீங்கள் கண்டிக்கணும். ஆனால் உண்மையில சொல்கிறேன், அந்த மாட்டு வாலில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறையா இருக்கிறனால தான் அந்த மாட்டு வால் சூப்பு இன்றைக்கி நம்ம வந்து வச்சு சாப்பிட்டோம். அதாவது முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாட்டு வால் சூப் வாங்கி சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கிச்சன் ஃபேக்டரி அண்ணனோட சேனலோட லிங்க் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் தரமான சம்பவமாக இருக்கும்.
ராயல் சேலஞ்சா?
வேற லெவல் ப்ரோ.